Hi guys, welcome back to MB GAMERZ.
வந்துட்டாரா தலைவா? வா தலைவா, வா தலைவா, வா தலைவா.
இன்றைக்கி நம்ம வந்து Real Life Mod episode 8 7 தான் கைஸ் பார்க்க போகிறோம். ஸோ யூடியூப்பில் வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இது மைன்கிராஃப்ட் கேம் வந்து ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. ஃப்ரீ ஃபயரு, பஸ் சிமுலேட்டர் அப்படி இப்படி சுற்றிட்டே இருக்கோம். So free fire ID ban ஆயிடுச்சு. பேனர் இல்லை, சஸ்பெண்ட் ஆயிடுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் கைஸ். ஸோ சொல்கிறேன்.
கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா.
அதாவது தெரியாது
இந்த விளையாட்டெல்லாம் என்னிட்ட வச்சுக்காத.
தெரியாது தெரியாது தெரியாது.
என்னடா தெரியாது?
ஸோ ஃபைனலி நம்ம சேனல் வந்து 500 சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டோம்.
சரி, கை கொடு. வாழ்த்துக்கள்.
ஸோ நம்மளோட ஃபேமிலியோட பேர் MB family guys, MB fam. அவ்வளோதான் கைஸ், ஷார்ட் ஃபார்ம் முடிஞ்சிருச்சு. ஸோ பெரிய பெரிய பேரில் வைக்க வேணாம், வாயில் நுழையிறது கஷ்டம். ஸோ
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ, மூக்கு மூக்கு மூக்கு.
கைஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்மளை வந்து மிஸ்டர் பீஸ்ட் வந்து ஒரு சேலஞ்சு கூப்பிட்ருக்காரு. ஸோ அந்த சேலஞ்சை போய் நம்ம கேங்கே சேர்ந்து அட்டன் பண்ண போகிறோம் கைஸ். ஸோ மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள் கைஸ். 500 ஸ்பெஷலாக நம்ம வந்து நம்ம லோகோ, பேனர், அப்புறம் நியூ இன்ட்ரோ வேறு க்ரியேட் பண்ணியிருந்தோம். ஸோ அதெல்லாம் எப்படி இருக்குது இல்லையான்னு கமெண்ட், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கேவலமா இருக்கேன்றது வந்து நான் வந்து சின்ன வயசுலேருந்தே கேட்டுட்டு இருக்கேங்க. ஸோ எனக்கு இது புதுசே இல்லை. எது புதுசுன்னா நான் இங்க நிக்கிறது தான் புதுசு.
இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு சின்சானை கூட்டிகிட்டு வரணும். அவன் அங்கேருந்து இங்கே ட்ரெயின் ஏறி வரதுக்கு பயப்படுறான். அவங்க ஊர்லேருந்து நம்ம ஊர் வரைக்கும் வந்துட்டான். ஸோ இங்கே தான் கைஸ் கிட்ட தான் இருக்குது. ஸோ அவனையும் கூட்டிகிட்டு வந்துட்டு
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அதுக்கப்புறமா நம்ம என்னது இது யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. Hello
Hello hello.
Hello MB, நான் தான் மிஸ்டர் பீஸ்ட் பேசுகிறேன். ஸோ உங்கள் கேங்குக்கு ஒரு சேலஞ்சு. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு 10 மில்லியன் ப்ரைஸ் கிடைக்கும். ஸோ வின் ஆகிறவங்களுக்கு 10 மில்லியன் ப்ரைஸ். ஸோ தோற்று போகிறவங்களுக்கு ஆறுதல் ப்ரைஸாக ஒரு 1 lakh அப்படி தரலான்னுட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் உங்கள் கேங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கனாலும் நல்லது. ஸோ நீங்கள் மட்டும் தனியாக வந்தீங்கன்னா உங்களுக்கு போட்டிக்கு ஆள் வேணும். போட்டிக்கு ஆள் வேணும்னா உங்கள் கேங்கை கூட்டிகிட்டு வாங்க. அந்த ஆளுக்கு அவங்க மாதிரி யாராக இருந்தாலும் பரவாயில்ல, கூட்டிகிட்டு வாங்க. இது ஒரு போட் ரேஸ். ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா ரூல்ஸும் நான் சொல்கிறேன். ஸோ மறக்காமல் வந்துடுங்க. ஓகே சார், நான் எல்லோரையும் கூட்டிகிட்டு வந்துடுறேன். ஸோ thanks for inviting எங்களை. ஓகே எம்பி, இப்போ நான் ஃபோனை வச்சிட்றேன். கைஸ், நீங்கள் மிஸ்டர் பீஸ்ட் சொன்னதை கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெயிக்கிறவங்களுக்கு 10 மில்லியன் ப்ரைஸாக. ஸோ அதனால் இப்போ நம்ம போய் சின்சானி கூட்டிகிட்டு வந்துடலாம் கைஸ். ஸோ சின்சானை கூட்டிகிட்டு வந்தால் ஸோ நமக்கு ஒரு துணைக்கு ஆளாச்சும் இருக்கும். ஸோ அவன் ஜெயிச்சாலும் ஜெயிச்சிருவான் கைஸ், அவனை நம்ப முடியாது.
அங்கே போனால் நான் ரூல்ஸ்லாம் சொல்கிறேன்னு சொல்லியிருக்காரு. ஃபஸ்ட்டு போய் நம்ம சின்சானை கூட்டிகிட்டு வந்துடலாம் கைஸ்.
20 minutes later.
Guys நம்ம போயிட்டு சின்சானை கூட்டிகிட்டு வந்தாச்சு. ஸோ அப்படியே எல்லாரையும் ஃபோன் பண்ணி இன்வைட் கூட பண்ணிட்டாங்க கைஸ். எல்லாம் நேரடியாக அங்கே வந்துடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ சின்சான் வந்து தூங்கிட்டு இருக்கான் கார்லேயே. ஸோ அவன் தூங்கிட்டோம், நம்ம இப்போ போகலாம். ஸோ போயிட்டு தேவையான எல்லா பொருளெலாம் எடுத்து வச்சிடலாம் கைஸ். எடுத்து வச்சுட்டு திரும்ப வரலாம். ஸோ கைஸ் அதுக்கு முன்னாடி வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் ஒரு லைக், அப்புறம் ஒரு சப்ஸ்கிரைப், ஒரே ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணுங்க கைஸ். ரெட் கலர் ஆர்ட் மட்டும் ஒன்றே ஒன்று மட்டும் கமெண்ட் பண்ணுங்கள் போதும். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், அப்புறம் ஒரே ஒரு சின்ன ஆர்ட் மட்டும் கமெண்ட்
ஆ? ஆ, ச்சீ. முடியாது, முடியாது.
பண்ணுங்க. நம்ம 500K special 2 500K வருது கைஸ். ஒரு நாள் அடிப்போம் கைஸ் 500K.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
ஸோ இப்போ நம்ம போயிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம டேரெக்டாக அங்கே போகலாம் கைஸ். கைஸ் இப்போ நம்ம வந்து தூங்கிட்டு இருக்க சின்சானை தூக்கி இந்த காரில் போட்டு இப்போ நம்ம இந்த காரில் தான் கைஸ் போக போகிறோம். ஸோ நம்ம ஏர்போர்ட் போயிட்டு அங்கேருந்து மிஸ்டர் பீட் ஏரோப்ளைன் இருக்காங்க கைஸ். ஸோ அதில் ஏறி நம்ம போகிறோம். நம்ம போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன் கைஸ் உங்களுக்கு. கைஸ் நம்ம தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம். ஸோ சின்சான் ஏதோ அவசரம்னு போயிருக்கான். ஸோ வந்துடுவாங்க கைஸ் அவனும். ஸோ அதுக்குள்ளே மிஸ்டர் பீஸ்ட் வந்தால் நல்லாயிருக்கும். ஸோ அவர் இங்கே தான் எங்கேயோ ஒரு வீடு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ வந்தோன்னே கண்டினியூ பண்ணுறேன் கைஸ்.
ஸோ உங்கள் எல்லோரையும் நான் அன்புடன் மிஸ்டர் பீஸ்ட் கேமுக்கு வரவேற்கிறேன். ஸோ இந்த கேமில் வந்து ஒரு போட் ரேஸ் தான், எல்லாம் கவனிச்சுக்கோங்க, நல்லா போட் ரேஸ் தான். ஸோ நீங்கள் வந்து பனியில் போட் ஓட்டிகிட்டு போகணும். ஸோ இது ஒரு சின்ன லேப் தான். ஸோ அதனால் ஈஸியாக முடிச்சிடுவீங்க. ஸோ யார் அதிக செகண்டில் முடிக்கிறாங்களோ, யார் கம்மியான செகண்டில் முடிக்கிறாங்களோ அவங்க வின்னர். யார் அதிக செகண்டில் முடிக்கிறாங்களோ அவங்க வந்து லூசர் ஆவாங்க. ஸோ நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேணாம். ஜெயிக்கிறவங்களுக்கு 10 மில்லியனும், தோற்று போகிறவங்களுக்கு 1 லேக்கு தரப்போகிறோம். ஸோ அதனால் ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ இப்போ எல்லாம் உள்ளே போங்க. இங்கே இருக்கிற ஃபஸ்ட்டு பட்டன் அழுத்துனீங்கன்னா உள்ளே போயிடுவீங்க.
கைஸ் உங்களெல்லாம் பார்த்து எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? ஸோ இப்போ நம்ம கேம் ஆட தான் கைஸ் வந்திருக்கோம். ஸோ எம்பி கூப்பிட்டான். ஸோ அவனுக்காக தான் வந்தேன். ஸோ இப்போ எந்த சைடு போடுது? இந்த சைடுன்னு தான் நினைக்கிறேன். ஏன் கைஸ் இது வழுக்குது? இப்படி போகக்கூடாது. ஐயோ வழுக்குது. திரும்ப வந்த வழியிலே போகிறோம் ரிட்டர்னு. தலையெல்லாம் சுத்துது வேற. ஐயோ ஐயோ, என்ன நடக்க போகுதுன்னு தெரியலையே. சுத்துது சுத்துது பூமி. என்னடா இது இப்படி சுத்திட்டு இருக்கு? இதுல வேற செகண்ட்ஸ் வேற வச்சிருக்காங்க, யார் ஜெயிக்கிறாங்கன்னுட்டு. ஒழுங்கா போடா ஆளுக்கு. என்னடா இப்படி பண்றீங்க? அதுக்கு அதுக்கு அதுக்காகிய நானே இப்படி போயிட்டு இருக்கேனா? மத்தவங்கெல்லாம் இன்னும் என் தம்பி ரெட் ஆளுக்கு வேற இருக்கான். ஐயோ இப்படி சுத்துது சுத்துது தலை சுத்துது. எந்த சைடு போகணும்? இந்த பக்கம் தான் ஏற போட்டிருக்கு, இந்த சைடே போவோம்.
எவன்டா அவன் ரோடு போட்டது வழுக்கிறவன்? பா, எப்படியோ ஒரு வழியாக முடிச்சிட்டோம். ஐயோ, இன்னொரு அப்புறம் நான் போக விரும்பல, இது வழுக்குது, நான் இறங்கணும் இப்போ சீக்கிரம் வெளியில எடுத்துட்டு போ என்ன. கைஸ், நம்ம எப்படியோ 51 செகண்ட்ஸை முடிச்சிட்டோம். ஸோ இதுக்கப்புறம் இந்த செகண்ட்ஸ் யாருன்னா பீட் பண்ணுறாங்களா பார்க்கலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு நம்ம தான் ஹையஸ்ட்டுன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம தான் ரொம்ப கம்மியான செகண்ட்ஸில் இது கடந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நம்மள வரத்துக்கே உணராச்சுன்னா அவங்க தான் பாவம்.
கைஸ், நான் உங்களை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறேன். ஸோ என்னை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நான் தான் சூப்பர்மேன். என்னடா தொப்பி ஏதோ மாதிரி போட்டுருக்கேன்னு கேட்டிங்கன்னா, ஸோ வர வர வருஷத்தில் மறந்துட்டேன் கைஸ். ஸோ எம்பி கூப்பிட்டான்றதுக்காக அவனுக்காக தான் வந்தேன். ஸோ அதனால தொப்பியை மறந்து மாற்றி ஏற்று போட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ அந்த போட் இருக்குல்ல, ஸோ அந்த போட்டில் தான் இப்போ நம்ம போக போகிறோம். ஸோ அழுக்கு முடிச்சதை விட நம்ம சீக்கிரம் முடிக்கிறோம். அவன் அழுக்கு ஏதோ நான் 51 செகண்ட்லேயே முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். ஸோ அவன் இந்த பீட் பண்ண போகிறோம். எல்லாம் வெயிட் பண்ணி பாருங்கள், பீட் பண்ணுறோமா இல்லையான்ட்டு. ஆனால் இது சரியாக வழுக்குது கைஸ். ஸோ நான் திரும்ப வந்த வழியிலே போயிட்டாலும் போயிடுவேன். ஸோ அதனால் கொஞ்சம் கட்டுப்பாடாக இருக்கணும். சூப்பர்மேனுக்கே இந்த நிலமை. ஸோ அழுக்கே முடிக்கிறதுக்கே 51 செகண்ட் ஆச்சுன்னா நம்ம முடிக்கிறதுக்குலாம் இன்னும் லேட் ஆகும்னு நினைக்கிறேன். அழுக்கு சொன்ன மாதிரி இல்லை, ஆனால் இந்த மாதிரி டேர்னிங் வரும்போது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. பாருங்கள், திரும்ப திரும்ப அதே வழியில் தான் போகுது. ஸோ அழுக்கு முடிக்கிறதுக்கு 51 செகண்ட், அப்போ நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு நிமிஷம் ஆனாலும் ஆகிடும். பாருங்கள், வந்த வழியே போகிறோம், வந்த வழியிலே போகிறோம். இப்படிலாம் போகக்கூடாது, ஒழுங்கு நேரம் போகணும். 10 மில்லியன் ஜெயிக்கணும். சீக்கிரம் போ, சீக்கிரம் போ. இப்படி போனால் எப்படி போடுறது? நேராக போ, சீக்கிரம் சீக்கிரமாக போ. கைஸ், நம்ம அழுக்குனா சீக்கிரமே முடிச்சிட்டோம். அவன் 51 செகண்ட், நான் 40 செகண்ட்லேயே முடிச்சிட்டேன். ஸோ மேபி நம்ம வின் ஆகிறதுக்கு கூட சான்ஸ் இருக்குது கைஸ். ஸோ ப்ரே பண்ணிக்கோங்க நான் வின் ஆகணும்னுட்டு.
ஸோ கைஸ், இப்போ அடுத்தது நான் தான். ஸோ இந்த இடத்துல இருக்க பட்டன் தான் அழுத்த சொன்னார். ஸோ இந்த பட்டனை அழுத்தினா welcome to oval drift அப்படின்னு வருது. ஓ, இது ஓவல் ஷேப்பில் இருக்கா, ஸோ அதனால் ஓவல் ட்ரிஃப்ட் கைஸ். ஸோ நம்ம எல்லாத்தையும் சுற்றி பார்க்கலாம். முதல்ல போட் எடுத்துக்கலாம் கைஸ். முதல்ல எல்லாம் சுற்றி பார்த்துட்டு. ஸோ கைஸ், நம்ம ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இப்போ போயிட்டே இருக்கோம். ஸோ கரெக்டாக நம்ம அவங்க ரெண்டு பேருக்குன்னா முன்னாடி முடிக்கணும் கைஸ். ஸோ கொஞ்சம் லேட்டாக முடித்தாலும் போயிடும். ஸோ இதை ஓராக வளர்க்குறனால நம்ம பொறுமையாக தான் போகணும் கைஸ். டேர்னிங்லாம் இந்த மாதிரி கரெக்டாக இந்த மாதிரி டேர்னிங்லாம் கரெக்டாக திருப்பணும். ஸோ இல்லை கொஞ்சம் மிஸ் ஆச்சுனாலும் இது ஓவராக வழுக்குது. அப்புறம் திருப்பி சுற்றிட்டே இருக்கிறது தான் கைஸ் நம்ம வேலை. ஸோ நம்ம தெரிஞ்சு சீக்கிரம் வந்துட்டோம் தான் நினைக்கிறேன். நம்மளை யாருன்னா பீட் பண்ணுறாங்களான்னு தெரில கைஸ். நான் சொன்ன மாதிரியே நம்ம சீக்கிரம் வந்துட்டோம். ஸோ 26 செகண்ட் 25 செகண்ட் தான் கைஸ் ஆயிருக்கு. ஸோ நம்ம சீக்கிரமாகவே வந்துட்டோம். ஸோ நம்மளை யாருன்னா பீட் பண்ணுறாங்களான்னு தான் இப்போ பார்க்கணும். ஸோ இப்போ நம்ம லாபிக்கு போயிடலாம்.
இதுக்கு முன்னாடி எங்கள் அண்ணன் வந்தான். ஸோ அவனை பீட் பண்ணோம். அவனை பீட் பண்ணால் மட்டும் போதும், அப்புறம் எங்கள் வீட்லேயே நான் தான் பெரியவன் காட்டிப்பேன். ஸோ அவன் சும்மாவே பெரியவன் பெரியவன் சொல்லிட்டு இருக்கான். ஸோ அவன் ஆடுறதை பார்த்தேன்.
அவன் ஏதோ சுற்றி சுற்றி விளையாடிட்டு இருந்தான். ஸோ அவனை மாதிரி நம்ம ஆடக்கூடாது நினச்சா அந்த மாதிரி தான் ஆடிட்டு இருக்கேன். என்னால் முடியல, தலையெல்லாம் சுற்றுது. இது ஏன் இப்படி வழுக்குது? திரும்ப வந்த வழியிலே போயிடுவேன்னு எனக்கு வேறு டவுட்டாக இருக்குது. நேராக போ, நேராக போ, நேராக போ. ஐயோ டேர்னிங் டேர்னிங், மெதுவாக திருப்பு திருப்பு. ஐயோ சுத்து சுத்து சுத்துது. திரும்ப வந்த வழியிலே போகிறேன்னு நினைக்கிறேன் நான். அரை மாதிரி போட்டிருக்கு, கரெக்டான வழியில் தான் போயிட்டுருக்கோம். ஃபினிஷிங் பாயிண்ட் வந்துடுச்சு. ஃபினிஷ் முடிச்சிட்டோம். நான் எங்கள் அண்ணனுங்களாம் சீக்கிரமாக முடிச்சிட்டேனே, எனக்கு அதனால் ரொம்ப ஜாலியாக இருக்குது. ஸோ இனிமேல் நான் தான் கெத்துன்னு சொல்லிட்டேன். இப்போ நம்ம லாபிக்கு போகலாம்.